நேற்று இரவு முதல் பாகிஸ்தான் போர் ஒப்பந்தத்தை மீறி தாக்குதலை நடத்தி வருகிறது. இந்நிலையில் இந்திய இராணுவம் இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக தீவிர தன்னுடைய நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி வருவதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். நூர்கான் உள்ளிட்ட மூன்று விமானப்படை தளங்கள் தாக்கப்பட்டதாக தற்பொழுது தகவல் வெளியாகியுள்ளது. ஜம்மு காஷ்மீருடைய பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்தியா பாகிஸ்தான் மீது அதிரடியாக தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு நாடுகளும் தாக்குதல் நடத்தி வரும் இந்த நிலையில் ஜம்மு காஷ்மீரின் ஹண்ட்வாரா மாவட்டத்தில் உள்ள நவ்காம் பகுதியில் பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. மேலும் குப்வாரா, பூஞ்ச், நவ்காம், உரி ஆகிய நான்கு இடங்களிலும் பாகிஸ்தான் இராணுவம் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இதற்கு இந்திய இராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகின்றது. நேற்று இரவு முதல் தொடங்கிய இந்த போரானது விடிய விடிய நடைபெற்று வரும் நிலையில் தற்பொழுது பல்வேறு ட்ரோன்களை இந்திய இராணுவம் முறியடித்துள்ளதையும் நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஜம்மு பகுதியில் அத்துமீறிய பாகிஸ்தான் இராணுவம் நடத்தி வரும் இந்த தாக்குதலுக்கு பீரங்கி மூலமாக இந்தியா பதிலடி கொடுத்து வருகிறது. எனவே தற்பொழுது இந்தியா பாகிஸ்தானுக்கு எதிரான இந்த போரினை தீவிரப்படுத்தியுள்ளதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதே வேளையில் பிரதமர் இல்லத்தில் இராணுவ உயர் அதிகாரிகளோடு ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஆபரேஷன் சிந்தூர் குறித்தாக இராணுவ தொடர்பாக செய்தியாளர்கள் சந்திப்பும் நிகழ்த்த உள்ளனர். இந்நிலையில் இந்த பூஞ்ச் நகரில் ட்ரோன் தாக்குதல் முறியடிக்கப்பட்டுள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே வேளையில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்களை துல்லியமாக தாக்கி அழிக்கும் பணியில் இந்திய இராணுவமானது தீவிரமாக ஈடுபட்டு வருகிறது. ஒளி புள்ளியாக வருகின்ற அந்த ட்ரோன்களை குறிப்பார்த்து சுட்டு வீழ்த்தி வருகிறது இந்திய இராணுவம். மேலும் மூன்றாவது நாளாக இந்திய வான்வெளிக்குள்ளாக ட்ரோன்கள் ஏதும் பாகிஸ்தான் இராணுவம் பெரோஸ்பூர் எல்லைக்கு அப்பால் இருந்து ட்ரோன்களை ஏவி தாக்குதல் நடத்தி வருகின்றது. பாகிஸ்தானுடைய இந்த ட்ரோன்களை துல்லியமாக தாக்கி அழிக்கின்ற பணியில் இந்திய இராணுவம் விடிய விடிய ஈடுபட்டு வருகிறது. இந்நிலையில் ஜம்மு காஷ்மீரில் தன்னுடைய வீட்டின் அருகே வெடிகுண்டு மற்றும் பீரங்கி சத்தங்கள் கேட்டதாக ஜம்மு காஷ்மீர் முதலமைச்சர் ஓமர் அப்துல்லாவும் தெரிவித்திருந்தார். அதேபோல பஞ்சாப் மாநிலம் பெரோஸ்பூரில் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதி மீது பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் குடியிருப்பில் வசித்து வந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் காயமடைந்தவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இப்படி தொடர்ச்சியாக விடிய விடிய பாகிஸ்தான் நடத்தி வரும் இந்த ட்ரோன் தாக்குதலுக்கு இந்திய இராணுவம் தக்க பதிலடி கொடுத்து வருகிறது. அதே போன்று பெரோஸ்பூரை நோக்கி பறந்து வந்த பாகிஸ்தானுடைய அறுபது ட்ரோன்கள் இந்திய இராணுவத்தினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டது. மேலும் குஜராத் மாநிலத்தின் எல்லையான பனஸ்கந்தா கட்ச் பகுதியை நோக்கி பாய்ந்து வந்த பதினைந்து ட்ரோன்கள் இந்திய இராணுவத்தினரால் முறியடிக்கப்பட்டுள்ளன. இதற்கிடையே ஸ்ரீநகர், ஜம்மு, அவந்திபுராவை தொடர்ந்து பூஞ்ச் நகரிலும் பாகிஸ்தான் இராணுவம் இரவில் இருந்து விடிய விடிய ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றது. பாகிஸ்தான் அனுப்பிய அந்த ட்ரோன்களை வானிலே இடைமறித்து இந்திய இராணுவம் முறியடித்து வருவதையும் நாம் அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இந்த ட்ரோன் தாக்குதல் காரணமாக பாகிஸ்தானுடைய எல்லைப் பகுதியில் இருக்கக்கூடிய இந்திய பகுதிகளில் மின்சாரங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதியே இருளில் மூழ்கியுள்ளது. இந்நிலையில் முப்படை தளபதிகளோடு பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பகல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக ஆபரேஷன் சிந்தூர் என்ற பெயரில் இந்திய இராணுவம் பதிலடி கொடுக்க ஆரம்பித்தது. மே ஏழாம் தேதி நள்ளிரவு ஒன்று ஐந்து முதல் ஒன்று முப்பது மணிக்குள்ளாக பயங்கரவாத முகாம்கள் ஒன்பது தாக்கி அழிக்கப்பட்டன. அதன் பிறகாக பாகிஸ்தான் தொடர்ந்து இந்தியா மீது அத்துமீறி தாக்குதல் நடத்தி வருகின்றது. அதன்படி நேற்றைய தினம் பூஞ்ச் பகுதியில் ட்ரோன் தாக்குதலானது விடிய விடிய நடைபெற்று வருகிறது. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக இந்திய இராணுவம் ட்ரோன்களை நடுவானிலேயே முறியடித்து வருகின்றன. மேலும் ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், குஜராத் ஆகிய பாகிஸ்தான் இந்தியா எல்லைகளில் பாகிஸ்தான் தொடர்ந்து அத்துமீறி தன்னுடைய தாக்குதலை நடத்தி வருகின்றது. இருபது இடங்களில் பாகிஸ்தான் ட்ரோன் தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் அதில் இந்திய இராணுவம் தக்க பதிலடி கொடுத்து அவற்றை நடுவானிலேயே முறியடித்து வருகின்றன. இந்த நிலையில் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் இராணுவ உயர் அதிகாரிகள் மட்டத்திலான முப்படை தலைவர்களுடனான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் ராஜேஷ் இணைகிறார். வணக்கம் ராஜேஷ். போர் ஒப்பந்தத்தை மீறி பாகிஸ்தான் இரவு முதலாக தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் அதே வேளையில் தற்பொழுது பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் முப்படை தளபதிகளோடு ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். பிரதமர் இல்லத்தில் இந்த ஆலோசனை கூட்டமான நடைபெற்று வருகிற நிலையில் இது ஒரு முக்கியத்துவமாக பார்க்கப்படுகிறது. இந்த போர் பதற்ற சூழலில் இந்த ஆலோசனை கூட்டம் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
ராம்குமார் வணக்கம். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே ஒருபுறம் அவர்கள் இந்தியா மீதான தாக்குதலை தொடர்ச்சியாக குறிவைத்து பல்வேறு மத தலங்களை குறிவைத்து அவர்கள் ட்ரோன் மூலமாக தாக்குதல் என்பது தொடர்ச்சியாக நடத்தி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில்தான் தற்பொழுது டெல்லியில் இருக்கக்கூடிய பிரதமருடைய இல்லத்தில் இந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் மற்றும் முப்படை தளபதிகளுடனான இந்த ஆலோசனை கூட்டம் என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. இந்தியா பாகிஸ்தான் போர் ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது இருக்கிறது. குறிப்பாக நான்கு மாநிலங்களின் எல்லைகள் என்பது அதிக அளவில் அந்த பதற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. குஜராத், பஞ்சாப் உள்ளிட்ட இந்த நாலு மாநில எல்லைகளை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட தாக்குதல்களில் ஆளாகி இருக்கிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அந்த போர் ஒப்பந்தத்தை மீறி அவர்கள் ட்ரோன் மூலமாக தாக்குதல் என்பதை நடத்தியிருக்கிறார்கள். கிட்டத்தட்ட தற்போது வரை முன்னூறு முதல் ஐநூறு வரையிலான அந்த ட்ரோன்கள் அழி அழிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் பஞ்சாப் பகுதியில் இந்த ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தியதில் அப்பாவி மக்கள் மூன்று பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்தியாவை பொறுத்த வரைக்குமே பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக அவர்கள் எடுத்து வந்த போதிலும், ஆனால் பாகிஸ்தான் பொறுத்த வரைக்கும் ஒருபுறம் நட்பு நாடுகளிடம் உதவி கோரி இந்த போரை நிறுத்த உதவுங்கள் என்று கேட்டுக்கொண்டு மறுபுறம் இந்தியாவின் மீது தாக்குதலை தொடருகிறார்கள். இது ஒரு நரித்தனமான ஒரு நடவடிக்கை என விமர்சிக்கப்படுகிறது. பாகிஸ்தானுடைய இந்த நரித்தனமான நடவடிக்கைக்கு தக்க பதிலடி கொடுக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அந்த விமானப்படை தளங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அதிகாலையில் பல்வேறு குண்டு வெடிப்புகளை இந்தியா நிகழ்த்தியது. இந்தியா பதிலடி தாக்குதலை எதிர்கொள்ள முடியாத பாகிஸ்தான் வான்வெளியை முடக்கி இருக்கிறது. இந்தியாவினுடைய அந்த தாக்குதல் என்பது பகிரங்க தாக்குதலாக இருக்கிறது. இவர்கள் ட்ரோன் மூலமாக தாக்குதல் நடத்தினாலும் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அது பதிலடி கொடுப்பது என்பது அதிரடியான பதிலடியாக இருக்கிறது. அதனை எதிர்கொள்ள முடியாமல் பாகிஸ்தான் திணறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. பாகிஸ்தான் நாட்டின் பல்வேறு விமானப்படை தளங்களை குறிவைத்து இந்தியா நடத்தியது. குறிப்பாக ராவல்பிண்டியில் உள்ள இருக்கக்கூடிய நூர்கான் விமானப்படை தளம், பஞ்சாபின் ஷேர்கோட்டில் இருக்கக்கூடிய ராஃபிக் விமானப்படை தளம் மற்றும் பஞ்சாபின் ஷக்வாலாவில் இருக்கக்கூடிய முரித் விமானப்படை தளம் ஆகிய மூன்று விமானப்படை தளங்களும் இந்த தாக்குதலில் குறிவைக்கப்பட்டன. அதே நேரத்தில் வடமேற்கு பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பெஷவார் நகரத்தில் பலமுறை குண்டுவெடிப்பு சத்தங்கள் கேட்டதாக அப்பகுதி மக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பாகிஸ்தானின் ராணுவ செய்தி தொடர்பாளர் ஏற்கனவே தெரிவிக்கும் பொழுது ராவல்பிண்டியில் உள்ள நூர்கான் தளம் மற்றும் சக்வாலாவில் உள்ள முரித் தளம் மற்றும் பஞ்சாப் மாகாணத்தின் ஜாங் மாவட்டத்தில் உள்ள ராஃபிக் தளம் ஆகிய மூன்று முக்கிய விமான தளங்கள் மீது இந்தியா பலமுனை தாக்குதல் ஏவுகணைகளை ஏவி தாக்கியதாக கூறினார்கள். அதே நேரத்தில் அதிகாலை மூன்று பதிமூணு பதினைந்து மணி முதல் மதியம் பனிரெண்டு மணி வரை பாகிஸ்தான் வான்வெளியை மூடுவதாக அறிவித்திருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்குமே இந்தியாவின் பதிலடி என்பது பாகிஸ்தான் எதிர்பார்க்காத விதமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஏவுகணை தாக்குதல் குறித்து இந்திய ராணுவம் ஏற்கனவே அதிகாரப்பூர்வ அறிவிப்புகள் எதுவும் அறிவிக்காத நிலையில் இரண்டு நாட்களாக இரவு நேரத்தில் பாகிஸ்தான் ராணுவம் இந்திய நகரங்களை குறிவைத்து எல்லை தாண்டிய ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வந்தது. பாகிஸ்தான் வான் ஊடுருவல்களை மேற்கொள்ள பொதுமக்கள் விமானங்களை கேடயமாக பயன்படுத்தியது. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டால் நேற்றைய தினத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முப்படை தலைவர்களில் இருக்கக்கூடிய அந்த வீரர்கள் இந்திய வான்வெளி ஊடுருவல்கள் என்பது பொதுமக்கள் மேற்கொள்ளக்கூடிய அந்த வான் விமானங்கள் மூலமாக வந்து தாக்குதல் நடத்துவதற்கு பாகிஸ்தான் எத்தனித்தது என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். இது மிகப்பெரிய ஒரு விதிமீறல் என்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். இதற்கான தக்க பதிலடியை நாங்கள் கொடுப்போம் என்று அந்த பாகிஸ்தானுடைய அத்தனை தாக்குதல்களையும் எந்த விதமான இடர்பாடுகளும் இல்லாமல் இந்தியா முறியடித்துக் கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் நேற்று இரவு பொறுத்த வரைக்குமே வடக்கில் பாரமுல்லா முதல் தெற்கில் பூச் பீச் வரைக்கும் சர்வதேச எல்லை மற்றும் கட்டுப்பாட்டு கோடு ஆகிய இரு இடங்களில் இருபத்தாறு இடங்களில் பாகிஸ்தானுடைய ட்ரோன்கள் காணப்பட்டதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. பஞ்சாபின் பெரஸ்பூரில் குடியிருப்பு பகுதியில் குறிவைத்து பாகிஸ்தான் ட்ரோன் ஒன்று தாக்குதல் நடத்தியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூவருக்கு காயம் ஏற்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றிருக்கிறார்கள். இதற்கிடையே ஜம்மு காஷ்மீருடைய அக்னூர் பகுதியில் குண்டுவெடிப்பு சட்டம் கேட்டதாக ஏற்கனவே அங்கு ஒரு முழுமையான தடை, மின்தடை என்பது உத்தரவிடப்பட்டிருக்கிறது. பஞ்சாபின் ஜலந்த் நகரில் இருக்கக்கூடிய சில ட்ரோன்கள் காணப்பட்டதாகவும் கூறப்பட்டது. தொடர்ந்து மின் அந்த பகுதிகளிலும் எங்கெல்லாம் சைரன்கள் ஒலிக்கப்பட்டு சத்தம் எழுப்பப்படுகிறதோ அந்த பகுதிகளிலெல்லாம் மின்தடை என்பதை மாநில அரசுகள் முடிவு செய்து தொடர்ச்சியாக மின்தடையை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். இப்படியான தொடர் நடவடிக்கைகள் என்பது நடைபெற்று வருகிறது. நேற்றைய தினத்திலிருந்து பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எவ்வாறு பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக பிரதமர் மோடி தலைமையில் இந்த ஆலோசனை நடைபெற்று வருகிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி இரண்டு விமான நிலையங்கள் மூட வேண்டும், அதாவது மே பதினைந்தாம் தேதி வரைக்கும் முப்பத்தி இரண்டு விமான நிலையங்கள் மூடப்பட வேண்டும் என்பது மத்திய உள்துறை அமைச்சகத்தின் அறிவுறுத்தலாக இருந்தது. அதன் அடிப்படையில் முப்பத்தி இரண்டு விமான நிலையங்கள் மூடப்பட்டிருக்கிறது. விமான நிலையங்கள் ஏன் மூடப்படுகின்றன என்றால், விமான நிலையங்களை குறிவைத்தே பாகிஸ்தானுடைய தாக்குதல் என்பது இருக்கிறது. அதே போல மத தலங்களை குறிவைத்து பாகிஸ்தானுடைய தாக்குதல் இருப்பதாக ஏற்கனவே இந்தியா குற்றம் சாட்டியிருந்தது. இப்படியான நிலைமையில்தான் ப பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக இந்தியாவை பொறுத்த வரைக்குமே சரமாரியான பதிலடிகளை அவர்கள் கொடுத்து வருகிறார்கள். குறிப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் தாக்குப்பிடிக்க முடியாமல் பாகிஸ்தான் திணறக்கூடிய அந்த சூழ்நிலையை இருக்கிறது. அதே நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் நவ்சேரா, ராஜேரியில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கடுமையான துப்பாக்கி சூடு, துப்பாக்கி சண்டை என்பது தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதே நேரத்தில் நள்ளிரவில் இந்திய ராணுவம் அனுப்பிய அந்த இரண்டு ட்ரோன்கள் என்பது ஐந்து நகரங்களை தாக்கியிருக்கிறது. பாகிஸ்தானில் இஸ்லாமாபாத்தில் இருக்கக்கூடிய புகழ்பெற்ற அந்த நட்சத்திர விடுதியின் அருகே இந்த தாக்குதல் நடைபெற்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எல்லையோர நகரங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் தாக்குதல் நடத்த முயற்சி செய்வதை இந்திய ராணுவம் தொடர்ச்சியாக முறியடித்து வருகிறது. சாலை நடுவே இருக்கக்கூடிய அந்த ட்ரோன்கள் விழுந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளையும் நம்மால் தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. பல்வேறு வான் பகுதிகளே மூடல்பட்டு மூடப்பட்டிருப்பதாகவும் பகல் பன்னிரண்டு மணி வரைக்கும் இந்த பாகிஸ்தானுடைய அந்த வான்வெளி பகுதிகள் மூடப்படும் என்று பாகிஸ்தான் அறிவித்திருக்கிறது. இப்படியான பல்வேறு கட்ட தாக்குதல்கள், பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே எந்த விதத்திலும் விட்டு கொடுக்க முடியாத ஒரு சூழல் என்பது இருக்கிறது. பகல்காம் தாக்குதல் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதங்கள் ஆக போகிறது. இருபத்தி ஆறு உயிர்களை நம்முடைய இந்தியா இழந்திருக்கிறது. அதற்கு தக்க பதிலடியை கொடுப்பதற்கான நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக இந்திய அரசின் ஒவ்வொரு நகர்வுமே என்பது அகில பல்வேறு நாடுகள் பாராட்டக்கூடிய அளவில் இருக்கிறது. ஏனென்றால் இரண்டு வாரங்கள் பொறுமையாக இருந்து என்ன மாதிரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்ற ஆலோசனை எல்லாம் மேற்கொள்ளப்பட்டு, ஆனால் பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே எடுத்த எடுப்பிலே அவர்கள் இந்திய எல்லையோரங்களில் இராணுவத்தை குவித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார்கள். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே அவர்களுடைய நடவடிக்கைகளை பார்த்து அதன் பின்புதான் தாக்குதல்களில் ஈடுபட்டார்கள். இதனால் தான் அண்டை நாடுகளாக இருக்கக்கூடிய பல்வேறு நாடுகளிலிருந்து நமக்கான அந்த நட்புறவு நாடுகளிலிருந்து நமக்கான அந்த ஆதரவு என்பது பெருகியிருக்கிறது. அதே நேரத்தில் வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை பொறுத்த வகையில் இந்தியாவில் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான போர் சூழல் இருக்கிறது, பாகிஸ்தான் எவ்வாறு அத்துமீறல்களை செய்து வருகிறது என்பதை தொடர்ச்சியாக இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் சார்பாக இங்கு இருக்கக்கூடிய.
ராஜேஷ், தகவலுக்கு நன்றி.